மது போதைப்பொருள் பயன்படுத்துறது எல்லாம் உடம்புக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சாலுமே பல பேர் அந்த மோகத்தில் தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போ இருக்கிற இளம் பெண்கள், இளம் ஆண்கள் எல்லாருமே வந்து அதை பயன்படுத்துறது அப்படின்றது வந்து இவங்களுக்கு ஏதோ கெத்து காட்டுற மாதிரி அப்படின்றது தோணுது. ஏன்னா பல பேர் இந்த வீக்கெண்ட் செலிப்ரேஷன், வீக்கெண்டில் எங்களுக்கு ஜாலியாக டைம் பாஸ் ஆகணும், வீக்கெண்ட் அப்படின்னாலே எங்களுக்கு இந்த மது போதைப் பொருள் தான் அப்படின்ற மாதிரி இப்போ இருக்கிற இளம் தலைமுறையினர் எல்லாருமே வந்து அதை பயன்படுத்துறதுக்கு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால இதை பயன்படுத்துகிறவங்களுக்கு எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க நிறைய ஆக்சிடெண்ட்டும் நடக்கு, உயிரிழப்புகளும் இருக்குது. அதே மாதிரி பல தவறுகள், பல பிரச்சனைகள் இந்த நாட்டில் நமக்கு நடந்துட்டு தான் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த ஒரு மது போதைப் பொருள் பழக்கத்தினால எந்த அளவுக்கு விளைவுகள் ஏற்படும் அப்படின்றதுக்கு நம்ம இனி பார்க்க போகிற சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். செங்கல்பட்டு மாவட்டத்தில் கேளம்பாக்கம் அப்படின்ற இடத்துல படூரில் இருக்கிற ஒரு தனியார் காலேஜில் வந்து பிசிஏ 2ஆம் ஆண்டு ஒரு மாணவி படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க தஞ்சாவூரை சேர்ந்தவங்க. அதனால இவங்க வந்து அங்கே இருக்கிற ஒரு விடுதியில் தங்கி படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்களும் இதே மாதிரி இந்த வீக்கெண்ட் செலிப்ரேஷன் அப்படின்ற ஒரு மோகத்தில் போதைப் பொருள் பயன்படுத்திகிட்டே இருந்திருக்காங்க தொடர்ந்து. கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வீக்கெண்ட் செலிப்ரேஷன் அப்படின்றதுக்காக ஏகாட்டூர் அப்படின்ற இடத்துல இருக்கிற ஒரு விடுதிக்கு, அதாவது இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற இன்னொரு விடுதிக்கு வந்து போயிருக்காங்க. போய் அங்கே போதைப் பொருள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது மது குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க குடிக்க குடிக்க அவங்க போதை தலைக்கேற ஏற எவ்வளோ குடிக்கிறோம் அப்படின்றது தெரியாமலே ரொம்ப அதிகமாக குடித்து அவங்களுக்கு திரும்ப வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கு. உடனே வந்து கூட இருந்த மாணவிகள் அந்த மாணவியை ஸ்கூட்டியில் வச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போன உடனே டாக்டர் அவங்கள செக் பண்ணிவிட்டு அவங்க உயிரோட இல்லை அப்படின்ற ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸை கொடுத்துருக்காங்க. இந்த போதைப் பொருள் அப்படின்றது வந்து அளவுக்கு அதிகமாக மட்டும் கிடையாது. நம்ம ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி அது தொடர்ந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்க இருக்க அதனால அப்போ நமக்கு விளைவுகள் அப்படி இல்லைனாலும் கண்டிப்பாக அதுக்கான பக்க விளைவுகள் இருந்துட்டு தான் இருக்கும். நமக்கு அடுத்து கொஞ்சம் நாட்கள் தாண்டியாவது அதோடைய விளைவுகள் நமக்கு தெரியும். இப்போ உள்ள தலைமுறைகளுக்கெல்லாம் இது ஒரு தப்பு அப்படின்றது தெரிஞ்சாலுமே இது கெத்தாக இருக்குது அப்படின்றதுக்காக, ஒரு மப்பு கிடைக்குது அப்படின்றதுக்காக, ஒரு கொண்டாட்டமாக இருக்குது, ட்ரெண்டியாக இருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மது போதைக்கு வந்து அடிமையாயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மது போதைக்கு அடிமையாகிறதுனால அவங்க உடம்பை மட்டும் கெடுக்கிறது இல்லாமல் அவங்கள சுற்றி இருக்கிறவங்க, அவங்க ஃபேமிலியும் தான் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் இதெல்லாம் எங்களுக்கு கெத்தாக இருக்குது, எங்களுக்கு ஒரு கொண்டாட்டமாக இருக்குது, நாங்கள் ஜாலியாக இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு இளைஞர்களும் கொஞ்சம் எல்லாரையும் பற்றி, அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள, அவங்கள கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிற அம்மா அப்பாக்களை யோசித்து பார்த்தாலே போதும். இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம வெளியே வரலாம். கண்டிப்பாக மது போதை அப்படின்றத வந்து பயன்படுத்துறதுனால நமக்கு கெத்து அப்படின்றது வந்து உண்மை கிடையாது. நம்ம எப்போ நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சு நிற்கிறோமோ அப்போ தான் அது கெத்தாக இருக்கும் அப்படின்றத நம்ம உணர்ந்தாலே போதும்.